மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Thiruvallur மாவட்டம் சோழவரம் அருகே உள்ள அலமாதி பகுதியைச் சேர்ந்தவர் மாப்பு ஷெரீப். முப்பத்தைந்து வயதான இவர் அலமாதி கிராம நெடுஞ்சாலையில் பங்சர் கடை ஒன்றை நடத்தி வருகிறார். இவரது கடையில் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த கலாம் என்ற இளைஞர் ஊழியராக பணிபுரிந்து வருகிறார். நாள்தோறும் கடையில் இருக்கும் மாப்பு ஷெரீப் மதிய நேரத்தில் வீட்டுக்கு சென்று வருவது வழக்கம். அந்த வகையில் கடந்த நான்காம் தேதி மதியம் இரண்டு மணி அளவில் கடை உரிமையாளர் வீட்டுக்கு சாப்பிடுவதற்காக சென்றிருக்கிறார். அந்த நேரத்தில் வடமாநில இளைஞர் கலாம் மட்டும் கடையில் தனியாக இருந்திருக்கிறார். இதனிடையே கடைக்கு கஸ்டமர்கள் வராததால் கலாம் தனது செல்போனில் சொந்த ஊரில் உள்ள உறவினர்களுடன் வீடியோ காலில் பேசிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது அங்கு வந்த திருநங்கை ஒருவர் கலாமிடம் பணம் கேட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் உரிமையாளர் அங்கு இல்லாததால் பணம் தர மறுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த திருநங்கை அந்த வடமாநில இளைஞரின் கன்னத்தில் பலார் பலார் என அடித்தார். அது மட்டுமின்றி தன்னுடன் வந்த மூன்று திருநங்கைகளை அழைத்து வந்து பணம் தர மறுத்த இளைஞரை கொடூரமாக தாக்கினார். அந்த அப்பாவி இளைஞரை நடுரோட்டில் இழுத்து போட்ட நான்கு திருநங்கைகளும் பொதுமக்கள் முன்னிலையில் இரும்பு கம்பியால் மீண்டும் மீண்டும் தாக்கியுள்ளனர். ஒரு கட்டத்தில் நிலைமையை சுதாரித்து கொண்ட திருநங்கைகள் அந்த இளைஞரிடமிருந்த செல்போன், பணம் ஆகியவற்றை பறித்து கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். தகவல் அறிந்து வந்த கடை உரிமையாளர் சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இச்சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.